அரை நிர்வாணமாக வந்து காவல் நிலையத்தில் அட்ராசிட்டி செய்த போதை ஆசாமி. கோவை மாவட்டம் கணபதி பகுதியைச் சேர்ந்தவர் கோகுல். இவர் அதே பகுதியில் கூலி வேலைக்கு சென்று வருகிறார். இந்நிலையில் இன்று பல்லடம் அருகே வெங்கிட்டாபுரம் பகுதியில் வசித்து வரும் தனது அக்காவை பார்க்க பேருந்தில் பல்லடம் வந்துள்ளார். பல்லடம் பேருந்து நிலையம் வந்தவுடன் எதிரே உள்ள டாஸ்மாக் கடைக்கு சென்று நிதானம் இழக்கும் வரை மது அருந்தியுள்ளார். பின்னர் அரை நிர்வாணமாக பல்லடம் காவல் நிலையம் வந்த போதை ஆசாமி கோகுல் என்னோட பணத்தை காணவில்லை எனவும் மீட்டு தாருங்கள் எனவும் அழுது தரையில் விழுந்து புரண்டு காவல் நிலையத்தில் அட்ராசிட்டி செய்தார். அவரை சமரசம் செய்த போலீசார் சட்டை அணிவித்து அவர்கள் குடும்பத்தினரை வரவழைத்து வீட்டிற்கு அனுப்பி வைத்தனர். இளைஞர் ஒருவர் போதையில் காவல் நிலையத்தில் தரையில் புரண்டு அழுது அட்ராசிட்டி செய்த சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
போச்சு சார்.
போடுமா?
தானம் பண்ணிக்கனால
நம்ம பாட்டு கோவப்பட்டு ஒரு அடி திருப்பி
நான் எதுக்கு சார் இது பண்ணுவேன்? என் கூட கிளீன் பண்ணி நல்லா தருவானா?
கண்டிப்பா அவனுக்கு கிட்னி போயிரும்.
நான் ஒரு கிட்னியை வச்சு வாழ்ந்துருக்கேன். இன்னைக்கு குடிச்சாலுமே சார், எங்கள் மாமா பையனுக்கு தான் கொடுத்தேன், இல்லாதவருக்கு நான் கொடுத்தேன்
யாரு கொடுத்த கிட்னி? கிட்னி யாரு கொடுத்த?
ஒரு கிட்னி வச்சுட்டு இந்த குடியா?
சார். நான் குடிக்கிறேன் இல்லைன்னு சொல்லி நான் பாடுபடுறேன்.
ஆ,
என் பேக்கு என் பாடி பாருங்க சார்,
சிக்ஸ் பேக் தான், சிக்ஸ் back
Six pack,
இன்னுமே சிக்ஸ் பேக் தான் இருக்கு.
தான்.
six pack.
என்ன வேலை செய்றீங்க?
நான் எல்லா வேலையும் செய்வேன். கட்டட வேலையிலேருந்து எல்லா தோட்டத்து வேலையிலேருந்து எல்லா வேலையும் செஞ்சுருக்கேன்.
இங்க எதுக்கு வந்தீங்க பல்லடத்துக்கு?
அக்கா வீட்டுக்கு வந்தேன் சார்.
அக்கா வீட்டுக்கு வந்துட்டு வீடு போக வேண்டியதானே, அப்புறம் எதுக்கு குடிச்சீங்க?
அக்கா வீட்டுக்கு போகல, போகாதுக்கு முன்னாடியே நான் சரக்கு குடிச்சிட்டேன் சார்.
ஆ, ஓ, அக்கா வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடியே குடிச்சாச்சா?
இல்லை சார், பொய்யெல்லாம் சொல்லு சார். நான் குடித்தேன் இல்லைன்னு சொல்ல,
ஆ,
குடித்தேன்
அக்கா வருதா? முடிவு பண்ணிடலாம் இருங்க.
ஏ அமௌண்ட் எவ்வளோ காணாம போச்சு?
சார். 5000 ரூபா காணாம போச்சு சார். என் பர்ஸு, ஐடி, பணமும் பரவாயில்ல சார், என் ஐடி எல்லாமே காணாமல் போச்சு சார்.
என்ன ஐடி?
ஓட்டர் ஐடி, என் ஆதார் கார்டு, என் பேன் கார்டு, பாக்கெட் எல்லாமே காணாமல் போச்சு சார்.
ம், ஏடிஎம் கார்டும் போச்சா?
எப்படி காணாம போச்சு?
ஏடிஎம் எல்லாம் இல்லை சார்.
ஏடிஎம் போன்
ஏடிஎம்
எப்படி காணாம போச்சுங்க?
எங்க?
ஃபோனை எப்பவுமே வச்சுக்க மாட்டேன்
அப்ப சரி.
எப்படி காணாம போச்சு?
சார். எப்படி காணாம போச்சு? நான் மப்படிச்சு நான் படுத்திருந்தேனா இல்லையா? மப்படிச்சு படுத்திருப்பேன், அதில் காணாம போச்சு.
5000.
ஓப்பனாக சொல்கிறேன், பொய்யெல்லாம் சொல்லல, யாரு மேலேயும் தப்பு இல்லைன்னு சொல்ல. மப்படிச்சு ஓவர் ஆகி போச்சு, படுத்திருக்கேன். யாரோ எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஆனால் என் காசு 5000 ரூபா காசு போச்சு சார்.